என்னாச்சுன்னா, ஒரு 2, 3 மணி நேரம் படுத்தேங்க.
சரி.
படுத்த பின்னாடி மேலருந்து தலையிலருந்து பூரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கி, புடுங்கி, புடுங்கி தலையிலருந்து கழட்டி எடுத்துன்னு வந்துச்சு.
ம்.
ஸ்டெப்பு ஸ்டெப்பா.
சரி.
எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் கழுத்தாண்டிக்கு வந்துச்சு.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் திரும்பி, அப்படியே கொஞ்சம் திரும்பி எழுங்க.
கழுத்தாந்து
ஆ, இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கு.
இப்ப இப்ப தெரியுதுங்களா?
நல்லா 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 திரும்ப. வெளிச்சத்தை நல்லா, வெளிச்சம் மூஞ்சி நல்லா அடிக்குது, திரும்புங்க.
ஆ. இப்பங்க? இப்ப தெரியுதுங்களா?
என்னுடைய மூஞ்சி எப்படி தெரியுது?
இப்பங்க? ரொம்ப டார்க் ஆயிடுச்சு இது.
இப்போ என்னோட மூஞ்சி தெளிவா இருக்கு பாரு. ஒரே லைட்டு போட்டிருக்கு, லைட்டுக்கு முன்னாடி கொண்டு லைட்டு என் மூஞ்சிக்கு முன்னாடி இருக்குது. உங்க தலைக்கு பின்னாடி லைட் இருக்குது. ஒன்னே ஜன்னல் பக்கம் திரும்பி உட்காருங்க.
இப்பங்க? இப்ப தெரியுதுங்களா?
ஏதோ கொஞ்சம் தெரியுது, அவ்வளவுதான். சரி, விஷயத்தை சொல்லுங்க.
இப்ப?
இப்போ கரெக்ட், இப்போ கரெக்ட்.
இப்பங்க?
ரைட், இப்படித்தான் இருக்கணும், எப்போ இப்படித்தான் இருக்கணும். வெளிச்சம் வந்து உங்க மூஞ்சிக்கு முன்னாடி பண்ணணும்.
கிளியர் ஆயிடுச்சு. ம். சரி குரு.
இப்படித்தான் இருக்கு. ஏம்மா, நான் ஒரே ஒரு விளக்கு போட்டிருக்கேன், 9 வாட்ஸ் லைட்டு தான் போட்டிருக்கேன், ஒன்றும் பண்ணலை. அது மேலே எரிஞ்சிட்டு இருக்குது மேலே.
சரிங்க, சரி. ம்.
ரைட், சொல்லுங்க.
சரி.
இப்போ அந்த தலையில் இருக்கிற என்ன பிரச்சனையாச்சு? குறைஞ்சிட்டு வருதா அல்லது என்ன கூட்டிட்டு வருதா சொல்லுங்க.
இப்ப ஒரு 10 நாள் ரெஸ்ட் இல்லாத ஓடாதனால தூங்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமா தூங்கியிருந்தனால, இன்னைக்கு ஒரு 3 ஹவர் தூங்குறதுனால, மேல இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா 5, 6 முறை எடுத்துட்டு வந்துச்சு.
ம்.
கழட்டி கழட்டி கொஞ்சம் கொஞ்சமா போறது கழட்ட அப்புறம் ஷோல்டரு உடம்பெல்லாம் அப்படியே எடுத்துன்னு போய் நின்னுக்குன்னு மார்பாண்டு திருப்பின காலு கையெல்லாம் அப்படியே இழுத்து மேலுக்கு எடுத்துன்னு வந்துச்சு.
ம். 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 ம்.
பாதம் வரைக்கும் இழுத்துன்னு வந்துச்சுங்க.
ம்.
இழுத்துன்னு வந்து என்னால முடியல. 3 ஹவருக்கு மேல தாக்கு பிடிக்க முடியல.
ம்.
அதனால எழுந்துட்டேன்.
ம்.
ஏன்னா அந்த உங்களுக்கு கால் பண்ணேங்க.
சரி. இப்போ இப்போ எப்படி இருக்கு? அந்த இதில் குறைஞ்சிருச்சா? அந்த இது அந்த கிறுகிறுன்னு வர்றது, குறை குறைன்னு வர்றதெல்லாம் குறைஞ்சிருச்சா?
அதெல்லாம் எண்ணெயில போயிருக்குது. இப்போ வந்து இந்த பட்டக்ஸ் எல்லாம் நமைச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது மேலருந்து இறங்கி வந்த உடனே
ம்.
உடம்பெல்லாம் அப்படியே லைட்டா நமைச்சல் ஜாஸ்தி ஆகுது.
சரி சரி. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அது இருந்துட்டு போகட்டும்.
ம்.
அது இருந்து நீங்கள் அது வந்து தன்னுடைய வேலையை பண்ணுது, இடம் மாறிட்டே போகுது. புண்ணு ஏதாவது இந்த இடுப்பில், அந்த பட்டக்ஸ், அந்த குண்டியில், ரெண்டு பக்கம் பிட்டத்தில், குண்டியில் அந்த புண்ணு இருக்கான்னு பாருங்க.
ம்.
புண்ணு கிண்ணு வந்திருக்குதா, சொறி சிரங்கு வந்திருக்குதா, சகப்பா இருக்குதா, காயம் இருக்கா, அதெல்லாம் வந்து நீர் வெளியே வரும். நீர் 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 வெளியே வரும்.
ம்.
அந்த நீர் வெளி வரணும்.
சரி.
கை காலில் வரலாம், இடுப்புல வரலாம், தொப்புல வரலாம், முழங்கால வரலாம், கீழே வரலாம், காயங்கள் வரலாம். சின்ன சின்ன கொப்பளம் கொப்பளமா வந்து நீர் நீரா வடிஞ்சு விஷம் வெளியே போகும். இப்போ அநேகமாக புண்ணு ஆகலாம். இப்போ புண்ணு இது வரைக்கும் ஆச்சா? ஆகல.
சின்ன வந்துச்சு, ஆறுனே தான் இருக்குது. வருது, போது, ஆறுனே இருக்குது.
அப்ப நிறைய வந்ததுன்னா 3 நாள் 4 நாளைக்கு மேல இருக்காது, அது நல்லாயிரும். அது வந்து அது வந்து நோய் மாதிரி காட்டி வெளியேற்றும்.
ம்.
அதுக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை, அது வந்து வெளியேற்றுது. இப்போ நம்ம ஒரு பொருள் சாப்பிட்டோம்னா மலம் போற மாதிரி சிறுநீர் போற மாதிரி அப்படியே வெளியேற்றுது.
ம். ம்.
இப்போ ஒன்று சாப்பிட்றோம், கீழே போகுது, சிறுநீர் போகுது, மலம் போகுது, அது உடம்பு பண்ணுதே இல்லையா? அதே மாதிரி தோல் வழியாகவும் விஷத்தை வெளியேற்றுதுன்னு சொல்ல வர்றேன்.
சரிங்க, சரிங்க. புரியுது.
அதுக்கு இதுதான் பொருள், அதுக்கு இதுதான்
பொருள்.
ம்.
அததான் இந்த விஷயத்தை கேட்கலான்னு தான் உங்களுக்கு கால் பண்ணேங்க குருவே. வேற என்ன இல்லைங்க.
ம். அதான் இப்போ நம்ம என்ன சொல்லணும்னா, மீண்டும் இந்த நாலாவது
ம். ம்.
70ஆம் பக்கம் 71ஆம் பக்கம் 70ஆம் பக்கம் 71ஆம் பக்கம் திருப்பி என்ன சொல்றோம்னா, நாம் அதாவது இப்போ நாம் ஒரு 100 ரூபா நம்ம கையில் ஒரு 100 ரூபா வச்சிருந்தோம்னா எப்படி செலவு பண்ணுறோம்னு ஒரு கணக்கு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி நாம் ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா உடம்பு எப்படி செலவு பண்ணுதுங்கிறத கணக்கு இருக்குது.
ம்.
இது வந்து உலகத்தில் இப்படிதான். இந்த மருத்துவத்தை எவ்வளோ மலிவு, மருத்துவத்தை எப்படி எளிமையாக சொல்றாரு பாருங்க. அதான் இப்போ காலையில் கூட அப்படியே இப்போ நான் 4 மணிக்கு பேசும் பொழுது அந்த தேவி வந்திருந்தாங்க, அப்புறம் திருமாறன் வந்திருந்தாரு, இப்போ பழனிவேல் வந்திருந்தாங்க, ஒரு 4 பேர் வந்திருந்தாங்க.
ம்.
சரியா? அப்போ
நான் இல்ல குருவே.
சரி, ஆக அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு நாம் கையில் ஒரு 100 ரூபா வச்சுருந்தோம்னா அதுக்கு செலவு, காய்கறிக்கு செலவு பண்ணோம், அங்கே செலவு பண்ணோம், இங்கே செலவு பண்ணோம், பெட்ரோலுக்கு போட்டோம், டீசலுக்கு போட்டோம், மாதிரி இந்த 100 ரூபாய்க்கு செலவு கணக்கு கொடுக்குற மாதிரி இந்த உடம்பு வந்து நாம கொடுக்குற உணவை எப்படி செலவு பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சு எழுதுறாரு. அது பெரிய ஆச்சரியம். உதாரணத்துக்கு இப்போ என் குழந்தைகளுக்கு நான் ஆரோக்கியமா இருக்கிறது என் குழந்தைகளுக்கு தெரியும், என் 2 பொண்ணுங்களுக்கும் தெரியும். எனக்கு நோய் வந்தா எப்படி குணமாக்குறது என் குழந்தைகளுக்கு தெரியும். இப்போ நான் நோயாளியா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் குழந்தைகள் கவலைப்படுவாங்க. நான் நோயாளியா இருந்தா என் வீட்டுக்காரி கவலைப்படுவாங்க. இப்போ என் குடும்பத்துக்கு நான் தான் உதாரணம். என்னை வந்து ஆரோக்கியமா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா யாரும் கேட்டதே கிடையாது. என் குழந்தைகள் வந்து சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படின்னு கேட்டதே கிடையாது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க இருக்கிற முறை சரியாக்குதுன்னு சைலன்ட்டா பார்த்து பார்த்து விட்டுட்டாங்க.
அப்ப இனிமேலே என்னோட இப்ப எனக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. 2 பெருசாயிட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப அவங்களுக்கு நோய் வந்தால் என்னைய பார்த்து அவங்க கத்துக்குவாங்க. என் சின்ன பொண்ணுக்கு நோய் வந்தா என்னை பார்த்து கத்துக்குவாங்க. நான் என்ன இந்த புத்தகம் உங்களுக்கு 25 வருஷம் 30 வருஷம் அவங்களுக்கு தெரியும். சின்ன பொண்ணுக்கு 21 வருஷமா தெரியும், பெரு பொண்ணுக்கு 25 வருஷமா தெரியும்.
ம்.
நான் என்ன சாப்பிட்றேன், என்ன பண்றேங்க அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆகையினால நான் என் குடும்பத்துக்கு உதாரணம் இப்ப எனக்கே இப்ப வந்து அப்பதான் நான் குழந்தைங்க இப்ப எனக்கு நோய் வந்து என்னால குணமாக்க முடியலன்னா நான் எப்படி என் குழந்தைகளை குணமாக்க முடியும்? எனக்கு நோய் வந்தா நான் என்னை குணமாக்க தெரியலனா என் குழந்தைகளை எப்படி குணமாக்க முடியும்? எனக்கு வர நோய் தான் என் குழந்தைகளுக்கு வரப்போகுது. எனக்கு வந்து நோய் வந்து யாருக்கு வரும்?
அப்
வெவ்வேறு பேர்ல வரும். எனக்கு சக்கரை நோய் வந்து என் குழந்தைங்களுக்கு புற்றுநோய் வரும். எனக்கு மூட்டு வலி வந்து என் பொண்ணுக்கு தலையில புற்றுநோய் வரும். எனக்கு வந்து எனக்கு மாரடைப்பு நோய் வந்து என் பொண்ணுக்கு வந்து நுரையீரல் நோய் வரும். இந்த மாதிரி லட்சக்கணக்கான நோய்கள் வரும். அப்ப எல்லா நோயும் ஒண்ணுதான், ஆனா உணவு பழக்கம் ஒண்ணுதான். உணவு பழக்கத்தை மாத்துக்கின்ற கூட எல்லா நோயும் நல்லாயிரும். அப்படின்னா என் குடும்பத்துக்கு நான் தான் எடுத்துக்காட்டு. என் குடும்பத்துக்கு
நான் தான் எடுத்துக்காட்டு.
அதே மாதிரிதான். அப்போ என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளுகின்ற பொழுது இப்ப எனக்கு நோய் வந்தா எப்படி காப்பாத்துறதுன்னு தெரிஞ்சாதான் என் குழந்தைகளை நான் காப்பாற்ற முடியும். என்னுடைய நோயை நானே காப்பாற்றாத பொழுது என் குழந்தையை எப்படி காப்பாற்ற முடியும்? என் வீட்டுக்காரர் எப்படி காப்பாற்ற முடியும்? யாரை நான் காப்பாற்ற முடியும்? யாரை காப்பாற்றியும் பிரயோஜனம் இல்லை. என்னை நான் காப்பாற்ற தெரியாத பொழுது, என்னை நான் காப்பாற்ற, என்னை நோய் இல்லாம வாழ தெரியாத பொழுது நான் என் குழந்தைகளை எப்படி காப்பாற்ற முடியும்? நான் எப்படி அறிவுரை சொல்ல முடியும்?
சொல்ல முடியாதுங்க.
அப்ப இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரே குடும்பம் என்ற குடும்பம் ஒண்ணுதான். இப்ப புரியுதா யார் இனியன் யாருன்னு புரியுதான்னு கேக்குறேன். நீங்க நீங்க இந்த உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சு போட்டு படிப்படியா படிப்படியா மாறி மாறி வர்றீங்க. உங்களை நோயை குணமாக்கிட்டீங்கன்னா இப்படித்தான் நோய் குணமாகணும் குழந்தைகளுக்கு சொல்ல போறீங்க. இப்படி வந்தா இப்படித்தான் நோய் குணமாகணும் உங்க வீட்டுக்காரர் சொல்ல போறீங்க. அப்ப நோய் குணமாகிறத பார்த்து உங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்றது இல்லை. என் உடம்பு 80 கிலோ 78 கிலோ 80 கிலோ இருக்கிறப்போ உடம்பு கரைஞ்சிட்டே வந்து ஒரு நின்று போச்சு. இதுக்கு மேல உடம்பு குறையாதுன்னு என் வீட்டுக்காருக்கு தெரியும். அப்ப இதுக்கு மேல தெரியாது, இதுக்கு மேல குறையாது, இவன் ஆரோக்கியமா மாறிட்டான், இதுதான் ஆரோக்கியம்னு என் வீட்டுக்காருக்கு தெரியும். அப்ப என்னை பத்தி அவங்க கவலைப்படுறதில்ல, நான் அவங்கள பத்தி கவலைப்படுறதில்ல. ஏன்னா என் வீட்டுக்காருக்கு சொல்லியிருக்கேன், உனக்கு நோய் வந்தாலும் இந்த புத்தகத்தை படிக்கணும், என்னை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப நான் கவலைப்பட மாட்டேன். அப்பதான் நான் குடும்ப தலைவரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நான் அறிவுள்ள குழந்தைய நான் மாறிக்கிறேன். நான் யார் இப்பதான் எனக்கு அறிவே வந்திருக்கு. இந்த 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அறிவே வந்திருக்கு. இப்படித்தான் நம்மை காப்பாற்றி. அப்ப என்னை பார்த்து பெற்றோரை பார்த்து நான் குழந்தை கத்துக்குது.
ஆமா.
அம்மாவை பார்த்து தான் குழந்தை கத்துக்குது, அப்பாவை பார்த்து தான் குழந்தை, அது போக சமூகத்தை பார்த்தும் கத்துக்கும். ஆனா சமூகம் தவறாக இருக்கிறது. சமூகம்
தவறாக இருக்குது.
அப்ப நான் என்ன பண்றேன், நம்ம சமூகம் என்பதே நம்ம வீட்டிலிருந்து தான் தொடங்குது. நாம் சமூகத்தினுடைய ஒரு அங்கம், சமூகத்தினுடைய
அங்கம்.
அப்ப ஒரு குடும்பம் தான் 10 குடும்பம் மாறுது, 10 குடும்பம் தான் 100 குடும்பம் மாறுது, அதுதான் கிராமமா மாறுது, அதுதான் ஊரா மாறுது, அதுதான் நாடா மாறுது, உலகா மாறுது. அப்ப நாம் அடிப்படையிலே மாற்ற வேண்டும். என்னது அடிப்படையிலே?
மாற்ற வேண்டும்.
அப்ப என் குடும்பத்தை நான் முதல்ல மாறிக்கிறேன். நான் முதல்ல மாறிட்டேன்னா அப்புறம் அவங்க மாறினா மாறிட்டேன்னா நான் மாறிட்டேன். எனக்கு என்ன ரிப்போர்ட் கரெக்டா இருக்கு, என்னோட ரத்தம் சரியா இருக்கு, என்னோட ரத்தம் சரியா இருக்கு, உடம்பு அது ரிப்பேர் என் உடம்பை ரிப்பேர் பார்த்துட்டு இருக்குது.
சரி.
என் உடம்பு என்ன பண்ணிட்டு இருக்குது, பழுது பார்க்குது. அதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன். எதுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்குறேன்? வாய்ப்பு கொடுக்குறேன். அது சரி பெறதுக்கு நேரம் எடுத்துக்குது. இந்த விதியின்படி, இந்த புத்தகத்தினுடைய விதியின்படி தான் உடம்பு இயங்குகிறது. உங்களுக்கு ஒரு 3 புத்தகம் அனுப்பிச்சிருப்பேன். 3 புத்தகம் உங்களுக்கும் பெற இந்த வாணியம்பாடிக்கு 2 புத்தகம் அனுப்பிச்சிருப்பேன்.
வாணியம்பாடிக்கு 2 அனுப்பிச்சுக்கிறீங்களா? சரி குருவே.
ஆமா, அது ஒரு
அது நேத்து நைட் காலையில மறந்துட்டேன். இப்ப நீங்க கேட்ட விட்டீங்க. நேத்து வந்துருச்சுங்க. நேத்து 4 மணிக்கு வந்துருச்சு குருவே.
பரவாயில்லையே. 3 வந்துருச்சா?
3 வந்துருச்சு குருவே.
2 குமாருக்கு போயிடுச்சு. 2 குமார், வாணியம்பாடி குமார். அவர் இயற்கை மருத்துவரா?
ஆ. ஆ.
பரவாயில்ல, படிக்கட்டு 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 படிக்கட்டு. சரி, வெங்கடாச்சலத்தை கொடுத்துருங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். ம், சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
அது கொடுத்தாச்சு.
சரி, இந்த பொறுப்பு பாருங்க வெங்கடாச்சலத்துக்கு வந்திருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி அறிமுகப்படுத்த வேணுங்கிற அந்த பொறுப்பு வந்திருக்குது பாருங்க. அதுதான் அறிவு. யான் நான் அடைந்த இன்பம் பிறர் அடைய வேண்டும் நினைக்கிறார் பாருங்க, அதுதான் விஷயமே. அது தானா சிந்திச்சிருக்கிறாரு, தானா சிந்திச்சிருக்கிறாரு.
செஞ்சு
இது யாருக்காவது சிந்திச்சிருக்கிறாரு, முயற்சி பண்ணியிருக்காரு. நீ அவங்க வேணும்னா அந்த புத்தகத்தை படி படிச்சு வேணும்னு அவங்க தப்பிச்சுக்க வேண்டியதுதான். புத்தகத்தை படிச்சு அவங்க அரை வரையுமே செஞ்சாங்கன்னா ஆரோக்கியம் வந்துடு. அது இயற்கை மருத்துவர். இயற்கை மருத்துவர்னா இதே மாதிரி செஞ்சாருன்னா எல்லா உடம்பும் அவர் வந்து புரிஞ்சுக்க முடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த இயற்கை மருத்துவரும் ஆரோக்கியமா வாழ்வது கிடையாது. பேரு தான் இயற்கை மருத்துவர், பேரு தான்
மருத்துவம்.
பேரு தான் வாத்தியாரு. தனக்கு ரிப்பேர் பண்ணா பேரு தான் கணக்கு வாத்தியாரு. தன்னுடைய கணக்கு ஒழுங்கா போட தெரியறதில்லை. புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து அடிப்படையில் விண்வெளி சக்தியில வாழுகின்ற கல்வி முறை, இயற்கை உணவுல வாழ்ற கல்வி முறை கிடையாது. இப்ப கூட சொன்னேன், இப்போ ஒரு கடைசி இதுக்கு முன்னாடி வீடியோ சொல்லும் பொழுது 4 மணிக்கு பேசணும் பொழுது, நன்கு சுத்தமானதுக்கு பிறகு கொஞ்சோன்னு அவலமும் ஒரு 10 கிராம் அவலமும் 10 கிராம் வெங்காயம் இருந்தா போதும், அந்த விஷத்தை இறக்கி விட்டுறலாம். அந்த 2 நாள் 3 நாள் நீர் பயிற்சி பண்ணுகின்ற பொழுது நல்ல சுத்தமானதுக்கு அப்புறம் இப்போ உடம்பு வந்து நல்லா சுத்தமாயிட்டு வருது. ஒரு கட்டத்துக்கு மேல உடம்பு அப்படியே அந்த 55 கிலோல நிக்குது.
ம். ஆமாங்க.
55 56 55 56 அப்படிதான் போயிட்டே இருக்கு. அப்படிதான் மாறி மாறி நிக்குது இல்லையா? இது கிட்டத்தட்ட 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 கிட்டத்தட்ட
எங் எங்களுக்கு 47ல இருக்குது குருவே.
47 47 47 இருக்குதா? என்றது வந்து பார்த்தீங்கன்னா என்றது 57 58 57 58 59 இப்படி 1.5 கிலோ வித்தியாசத்தில் போயிட்டே இருக்கு. பார்ப்போம் பார்ப்போம். அப்படி அப்படி செய்கின்ற பொழுது அந்த இவர் கேட்டார், அந்த திருமாறன் கேட்கும்போது சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அப்ப நமக்கு வந்து சுவையை விட்டாச்சு, உணவும் விட்டாச்சு. உள்ள இருக்கிற பழைய விஷயத்தை எடுப்பதற்கும் கொஞ்சம் இறப்பையிலிருந்து பெருங்குளம் தள்ளி இறப்பையில வந்து சிக்கும் நிற்கும். அப்போ வந்து கசப்பு ஏற்படும். 2 நாள் 3 நாள் அந்த நீர்ப்பயிற்சி பண்றப்ப கசப்பு ஏற்படும். அந்த கசப்பு தான் ஆளை சாகடிக்கும். அந்த இறக்கறதுக்கு கொஞ்சோன்னு நேரடியாக வெங்காயம் சாப்பிட்டா வாய் புண்ணாயிரும். 20 கிராம் ஒரு சின்ன வெங்காயம் சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது. அதே 5-6 வெங்காயம் சாப்பிட்டோன்னா தொண்டை புண்ணாயிரும், தொண்டையும் புண்ணாயிரும், மேலாக்கு அண்ணன் எல்லாம் புண்ணாயிரும்.
புண்ணாயிடும்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் அவுள், அவுள் சாதாரண அவுள் இந்த ரெண்டையும் போட்டு பிணைஞ்சு சும்மா சாப்பிட்டு அதில் ஒரு 15 கிராம் அல்லது ஒரு 20 கிராம், ரெண்டு இதுவும் சமமாக இருக்கணும். வெங்காயம் சமமாக இருக்கணும், அந்த அவளும் சமமாக இருக்கணும். வாயில போட்டு மென்று முழுங்கிட்டோம்னா மென்று முழுங்கணும், அவ்வளவுதான். மென்று பல்லு விளக்குற மாதிரி நீங்க அது உப்பு போடலாமா காரம் போடலாமா ஏதும் கேட்கக்கூடாது. ஐயோ பல்லு விளக்குறதுக்கு போடுறான், அவ்வளவுதான். இப்ப புரியுதான்னு நீ உணவும் விட்டாச்சு சுவையும் விட்டாச்சு.
கால்
நான் சொன்னேன் உணவும் விட்டாச்சு சுவையும் விட்டாச்சியா. அந்த விஷத்தை இறக்கலன்னு ஆளை கொண்டு போடும். அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணணும். இந்த குறைஞ்ச உணவு பல்லு விளக்குற குச்சி தான். பல்லு விளக்குற குச்சியை போய் சாப்பிடுறியான்னு கேட்க முடியாது. பல்லு விளக்குற குச்சி வந்து பல்லு விளக்கு குச்சிக்கு போய் உப்பு போட்டு சாப்பிடலாமா, அது மிளகா போட்டு சாப்பிடலாமா, மசால் போட்டு சாப்பிடலாமான்னு கேட்கற மாதிரி இருக்கு. பல்லு விளக்குற குச்சி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பல்ல விளக்குறதுக்கு தாயான்னு சொன்னேன். ஓ அப்படின்னாரு. அதுதான் சொன்னேன், உங்க சாப்பிட சொல்லியா பல்லு விளக்குறது போய் சாப்பிட்டியான்னு கேட்க, பல்லு விளக்கு மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா, பல்லு விளக்கிட்டு இருக்கிறது போய் எனக்கு சாப்பிட்றீங்களான்னு யாராவது கேட்பாங்களா? அந்த மாதிரி தான் இந்த வெங்காயம் அவளு என்பது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 2 நாள் 3 நாள் நீர் பயிற்சி இருக்கிறப்ப விஷம் வந்து தங்கி இருக்குது. அந்த விஷம் வாந்தி வர பாக்குது. அதை வந்து பெருங்குடலுக்கு இழுத்து விடுவதற்கு இந்த 20 கிராம் வெங்காயமும் 20 கிராம் அந்த அவளும் சேர்ந்து பயன்படும். இது வந்து நன்கு பயிற்சி பெற்ற உடலுக்கே தவிர முதல்ல ஒரு மாசம் 2 மாசம் உங்களுக்கு கிடையாது. அது ஆரம்ப கால பயிற்சியாளர்கள் வந்து அந்த 2 வேளை உணவை சாயங்காலம் சரியா நிறைய சாப்பிட்டு 150 ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அளவுக்கு காய்கறி நிறைய போட்டு கொஞ்சம் சோறு வச்சு அல்லது ஒரு இட்லி வச்சு அல்லது தோசையை வச்சு நல்லா சாப்பிட்டு அந்த காய்கறி தோசை நல்லா காலையில வெளிக்கு போகணும்னு உறுதிப்படுத்தணும்.
ஆரம்ப கட்ட மாணவர்களுக்கு புரியுதா? அந்த அப்புறம் தண்ணி பயிற்சி, காய்கறி பயிற்சி, தண்ணி பயிற்சினா நம் உடம்புல ரெண்டு பொருள் அதிகமாகணும். ரெண்டு பொருள் முக்கியமான பொருள், நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாக வேண்டும். என்னது?
நைட்ரஜனும் கார்பனும் ஜாஸ்தி ஆகணும்.
ஆக்சிஜன், கார்பன் கிடையாது. ஏயா உளர்ற? திருப்பி சொல்ல தெரியாதா? நல்லா புரிஞ்சுக்கணும். நைட்ரஜனும் அதாவது நைட்ரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. நைட்ரிக் ஆக்சைடு, நைட்ரிக் ஆக்சைடுனா நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் அர்த்தம். நைட்ரஜன் எழுதி வச்சுக்கோ, நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன். என்னது?
Nitrogen, oxygen.
கார்பனுங்கிற வார்த்தை சொல்லவே கூடாது. என்னது? கார்பனுங்கிற வார்த்தை ஜென்மத்துக்கு வாயில வரவே கூடாது.
ம்.
ஏன்னா இந்த நம்ம கார்பனை தின்னு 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 தான் எல்லாம் நோய் வாங்கியிருக்கு. என்னது?
கார்பனை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நோயை வாங்கிட்டு இருக்கிறோம்.
இனிமேல் கார்பனுங்கிற பேச்சே நம்ம மூளையில வரக்கூடாது. நைட்ரஜன் வரலாம், ஆக்சிஜன் வரலாம், நைட்ரஜன் வரலாம், வித்தியாசமா பேசணும். என்னது?
வித்தியாசமா.
அப்ப நைட்ரஜன் கூட்டல் ஆக்சிஜன் அப்படித்தான் சொல்றாரு. யாரு? அர்னோல்ட், அவரு டாக்டர் ஃபரீத் முராத். ஆனால் அமெரிக்கக்காரன், எந்த அமெரிக்கக்காரன் செய்ய மாட்டான். இதை கண்டுபிடிச்சது அமெரிக்கக்காரன் தான். ஆனா எந்த ஏங்க மாட்டுக்கறியும் பன்னிக்கறியும் திங்கிற அமெரிக்கக்காரன் போய் வேக வைத்த காய்கறி கீரையும் சாப்பிடுவானான்னு கேட்கறேன். இன்னைக்கு சைவ ஓட்டல் அதிகமா போயிட்டு இருக்குதா, அசைவ ஓட்டல் அதிகமா போயிட்டு இருக்கான்னு பாருங்க. தெருவுக்கு தெருக்கு சைவ அசைவம் தான் பெருகிட்டே போகுது. அசைவம் தான்
தெருவுக்கு 5 கடை இருக்குதுங்க.
சைவ கடைன்னு அவ்வளவுதான். இனிமேல் சைவ கடையே பார்க்க முடியாது. சைவ கடையே
பார்க்க முடியாது.
எங்க இனிமேல் சைவ கடை தேடித்தான் போகணும். இனிமேல் எங்க பார்த்தாலும் மீன், எங்க பார்த்தாலும் கோழி. எந்த கோழி எப்ப ஆக்குனது, எந்த இடத்துல ஆக்குனது, உண்மையால அந்த கோழியா சந்தேகம் வந்துரு. கேட்டா 40 ரூபாய்க்கு தர்றேங்கிற, 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பிரியாணி தர்றேன்னு சொல்லிட்டு என்ன ஏமாத்துறான்னு தெரிய மாட்டேங்குது. என்னது?
ரூ. 100க்கு.
எப்படி 100 ரூபாய்க்கு பிரியாணி தர முடியும்னு கேட்கறேன். அது உண்மையான கோழியா, செத்த கோழியா, உயிருள்ள கோழியா, எப்ப செத்தது யாருக்கா தெரியுமா?
தெரியாதுங்க.
இப்படித்தாங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படித்தான்
வித்துட்டு இருக்கிறாங்க.
அந்த கோழி வறுத்து வறுத்து அடாடா. அது இது வேற பணக்கார கோழிக்கறி கடை இருக்குது. KFCன்னு ஒன்று இருக்குது. KFC என்னது?
KFC அங்கேயே சுட்டு குடுக்கறது உள்ள உக்காந்து சாப்பிடுற மாரி.
பெரிய பெரிய பணக்காரன் போறது. அது ஒரு பில்லே பார்த்தீங்கன்னா 2000 வரும். ஒரே ஒரு துண்டு கொடுப்பா 2000. அடாங்கப்பா என்ன கேப்பமா இருத்தாங்க. வயிற்றை கெடுத்துக்கிறதுக்கு 2000. அதாவது அது என்ன சொல்றாங்க, சொந்த காசுல சூனியம் வைக்கிறது, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது.
சூனி.
சரி, இப்ப அந்த நாலாவது பாயிண்ட், 2 பாயிண்ட் இயற்கையா முடிஞ்சது. நம்ம எப்படி செலவு பண்ணுது? ஒண்ணு திடப்பொருளா வெளியே போகுது. ரெண்டாவது அதிகப்படியான உப்பு நீர் போயிருது. மூணாவது இரவில் ஒரு பகுதி விஷமாக்கப்படுகிறது. மூணாவது இரவில் ஒரு விஷமாக்கப்படுகிறது. அதை என்ன பண்ற, வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு போக வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. நாலாவது 72ஆம் பக்கம் எடுங்க, 72. நாலாவது மீதப்பகுதி, நாலாவது பகுதி மீதப்பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறிவிடுகிறது. இந்த கார்பன், கார்பன் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த கார்பன், கார்பனுக்கு இன்னொரு பேர் ஸ்டார்ச், கார்பனுக்கு இன்னொரு பேரு ஸ்டார்ச் அல்லது கார்போஹைட்ரேட்.
டார்ச்.
என்னது?
கார்பன்
கார்போஹைட்ரேட் எழுதி வச்சுங்க. கார்போஹைட்ரேட் கார்பன். என்னது?
சரிங்க.
கார்பன் எழுதி வச்சுங்க. கார்பன் அல்லது கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் தான் ஸ்டார்ச்னு பேரு. ஸ்டார்ச்னால ஒண்ணுதான், கார்போஹைட்ரேட்னால ஒண்ணுதான். நாம திங்கிறது கார்பன் சொன்னா கிரேட் தான். கார்பன் தான் தெரியும். அந்த கார்பன் என்னவா மாறும் தெரியுமா? உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் வேதியா மாறி கொழுப்பா மாறிடும். என்னவா மாறிடும்?
கொழுப்பா மாறிடும்.
கொழுப்பா மாறித்தான் உங்க உடம்புல இவ்வளவு சீரழிவு பண்ணிருக்குது. அப்ப என்ன பண்ணுது பாருங்க, கொழுப்பா மாறி இருக்குது. அப்ப பல நோய்கள் அந்த கொழுப்பா மாறி பல நோய்களுக்கு காரணம். நீங்க என்னென்ன நோய் சொல்றீங்களோ அத்தனை நோய்களுக்கு காரணம் அந்த கொழுப்பு தான். அது காரணமே தேவையில்லாம மாவை தின்றுக்கிறீங்க. 8 மணிக்கு திங்கிறது, 9 மணிக்கு திங்கிறது, 10 மணிக்கு திங்கிறது, 12 மணிக்கு திங்கிறது, 1 மணி, இதெல்லாம் இயற்கையில கிடையாது. இதெல்லாம்
இயற்கையில கிடையாது.
காலையில எப்ப நீ வாயில எப்ப போனாலும் ஜீரணமாவது வெளியே போகுது. என்ன ராத்திரி 12 மணிக்கு திங்கிறான், ஒரு இதுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. என்னைக்காவது காலையில் 8 மணிக்கு தான் சாப்பிடணும், அப்பதான் வாய் திறக்கும் அப்படி எங்க சிஸ்டம் இருக்கா? 12 மணிக்கு தான் வாய் திறக்கும் அப்படி சிஸ்டம் இருக்கா?
இல்லங்க.
இல்ல. ராத்திரி 4 மணிக்கு தான் வாய் திறக்கும் அப்படி கிடையாது. 12 மணிக்கு இந்த 24 மணி நேரம் வாய் திறந்ததா இருந்து மூடிட்டு தான் இருக்கும். இப்ப தப்பு எல்லாம் தப்பு பண்ணியாச்சு. வாய் ருசிக்கு பொருள் தெரியல, ஆறாம் பகுத்தறிவுக்கும் பொருள் தெரியல, மனதுக்கும் பொருள் தெரியல. அப்ப இந்த பகுத்தறிவு கொடுத்ததும் வாய் ருசி கொடுத்ததும் இயற்கை தான். அப்புறம் பகுத்தறிவு கொடுத்தது இயற்கை தான். அப்புறம் மனதை கொடுத்தது இயற்கை தான். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. எப்படி வாய் ருசிக்கு சாப்பிட்றோமா, அல்ல அறிவா அறிஞ்சு உண்மையாலுமே நல்ல உணவு நினைச்சு சாப்பிட்றோமா, அப்புறம் மனசு கஷ்டப்படும் பொழுது எப்படி மாத்திக்கிறதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் குழம்பிட்டு இருக்கிறோம். இப்படியெல்லாம் இப்ப எல்லாத்தையும் ஒரே முட்டா கழுவி கமத்தலான்னு முடியும்னு கழுவுறான். கழுவும் பொழுதுதான் தெரியுது என்னன்னு தப்புன்னு தெரியுது. சுத்தப்படுத்தும் பொழுதுதான் இந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுது. அது வரைக்கும் எல்லாம் வச்சு மறந்துடுவோம். ஒரு பொருளை வச்சிருப்போம், ஒரு மாசம் ஆகும் மறந்து, ஒரு நாள் 2 நாள் நினைப்பு இருக்கு, அப்புறம் எங்க வச்சதுனே தெரியாது. கடைசியில வருஷத்துக்கு ஒருக்க சுத்தப்படுத்தும் போது ஆஹா இங்க வச்சோமா அங்க வச்சோமான்னு கடைசியில தேடுவோம். அதே மாதிரி தான் சுத்தப்படுத்தும் பொழுதுதான் வாய் ருசினா என்னன்னு தெரியுது. சுத்தப்படுத்தும் பொழுதுதான் பகுத்தறிவுனா எப்படி பயன்படுத்தணும்னு தெரியுது. சுத்தப்படுத்தும் பொழுதுதான் மனம் என்ன பாடுபடுதுன்னு அப்பதான் தெரியுது.
இந்த மனம் பாடுபடுது பாரு, ஐயோ ஏன் கத்து, அடடா விவரம் நல்லா ருசி ருசியா தின்னுட்டோமே, எல்லாம் விட்டுட்டோமே, இந்த வந்த புத்தி இருக்குதே திருப்பி திருப்பி அந்த தப்பு போலாமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி, முடிச்சுக்கிறேன் ஒரு நிமிஷம். ஆக கூட்டி ஆக அதாவது மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலில் உள்ள பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாகிறது. நீர் உணவில் மூலமாக மாதக்கணக்கில் கரைத்து எடுத்த பிறகு, என்னது, மாதக்கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அது நன்கு சுத்தமாகும்.
மா
மாதக்கணக்கில் நீருணவு முறையை பயன்படுத்தி, மாதக்கணக்கில் நீருணவு முறையை பயன்படுத்தி அதை கரைத்து எடுத்து, கரைச்சி எப்படி எடுப்பீங்க? தண்ணி வச்சு தான் கரைக்க முடியும். தண்ணி தான் ஒரு பொருளை கரைக்கும். சிமெண்ட்டை கரைக்கிறதும் தண்ணி தான், அமிலத்தை கரைக்கிறதும் தண்ணி தான், அழுக்க கரைக்கிறதும் தண்ணி தான். எல்லாத்துக்கும் கடைசியில் எது வரும்? தண்ணீர் தான் கரைப்பான். தண்ணீர் இல்லாமல் எதுவும் தீர்வாகாது. தண்ணீர் இல்லாம உலகத்தை, தண்ணீர் இல்லாம உலகமே இயங்காது, உடம்பும் இயங்காது. சரியா?
சரிங்க.
சரி, முடிச்சுக்கலாம். ஆக கூட்டி கழித்து பார்த்தால், கூட்டி கழித்து கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படும். கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் இருந்து, அப்ப திங்கிறதெல்லாம் வெளியே திருச்சி, அப்ப உடம்பு திங்கிறதெல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் உடம்பு என்ன ஆகுது? ஜீரோ, சைபர் ஆயிருது. என்னது?
சைபர் ஆயிடும்.
அப்ப திங்கிறதெல்லாம் வெளியே போயிருச்சு. அப்ப தின்னதெல்லாம் வேஸ்ட், தின்னதெல்லாம்
வேஸ்ட்டு.
அப்ப உண்டியல்ல எதுவுமே இல்லை, உண்டியல்ல
எதுவுமே இல்ல. சுத்தமான உண்ட.
அப்ப அப்படின்னா உணவு தேவையில்லைன்னு அர்த்தம். என்னது? உணவு தேவையில்லைன்னு அர்த்தம். ஏன்னா உடம்பே நைட்ரஜனை புரோட்டீனா மாத்திக்குது, நைட்ரஜனை கார்பனா மாத்திக்குது. ஆகாய சக்தியில உடம்புது, சூரிய சக்தியில உறிஞ்சிக்குது, இனப்பெருக்கம் தூய்மையா இருக்குது, ரத்தம் தூய்மையா இருக்குது. அப்ப ஏன்னா தான் சாகக்கூடாது என்பதற்காகவே இயற்கை ஆற்றலா வச்சிருச்சு, பொருளா வைக்காம ஆற்றலா வச்சிருச்சு. மனித குலம் சாகக்கூடாது என்பதற்காகவே எல்லாத்துக்கும் பொதுவான ஆற்றல் சுவாசத்திலிருந்து எடுத்துக்கோ, சூரியனிலிருந்து எடுத்துக்கோ, நட்சத்திரத்திலிருந்து எடுத்துக்கோ, நைட்ரஜன்ல எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஆற்றலா வச்சிருச்சு. கோடிக்கணக்கான ஆற்றல் இருக்குது, பொருள் கம்மியா இருக்குது, ஆற்றல் அதிகமா இருக்குது. என்னது?
பொருள் கம்மியாகுது, ஆற்றல் ஜாஸ்தி ஆகுது.
ஆற்றல் விண்வெளி எங்கும் ஆற்றல், அதான் ஆகாய சக்திங்கிறோம். இப்போ ஒரு காய் வேணும்னா மார்க்கெட்டுக்கு தான் போகணும், காய் வேணும்னா மார்க்கெட்டுக்கு தான் போகணும். காற்று எங்க வேணாலும் இருக்குது இல்ல, காற்று
எங்க வேணும்னாலும் இருக்குது.
சூரிய வெளிச்சம்.
எங்கன்னாலும் இருக்குது.
இதை புரிஞ்சுக்கிட்டா சரி. மீண்டும் இரவு 8 மணிக்கு பேசுவோம், சரியா?
சரி.